வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. இன்னைக்கு வந்து வெளிநாடுகள் முழுக்க வந்து வேட்டையனுடைய அந்த வேட்டையாடுதல், டிக்கெட் வேட்டையாடுறது வந்து பரபரப்பா பயங்கரமா போயிட்டு இருக்கு. இன்னும் சரியாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9 நாள் தான் இருக்கு. 10வது நாள் படம் வந்து வந்துடும். 9 நாள் தான் இருக்கு. இந்த 9 நாளுக்குள்ள இப்பவே கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கோடி ரூபாய்க்கு டிக்கெட் முன்பதிவு முன்னாடியே வந்து ப்ரீ புக்கிங்ல வந்து vettaiyan வந்து பெரிய சாதனையை படைத்து விட்டதாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது குறிப்பா அமெரிக்காவிலும் கனடாவிலும். இப்ப அமெரிக்கால தான் ரொம்ப பயங்கரமா டிக்கெட் வந்து சேல்ஸ் ஆச்சுன்னு சொல்லி நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனா இப்போ அமெரிக்காவே பீட் பண்ற மாதிரி கனடால நாங்க தான் முன்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர்களும் வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு, இது வரைக்கும் இல்லாத எல்லா திரையரங்குகளையும் கனடால வந்து தமிழ் படங்கள் அங்கங்க தான் போடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம போனது இல்லைங்க, நமக்கு தெரியாது, கிடைக்கிற தகவல் தான். ஸோ அங்க வந்து உங்களுக்கு வந்து நிறைய தியேட்டர்ஸ்ல இந்த படத்தை போடுவதற்கான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆல்ரெடி மலேசியா மக்கள் வந்து கொண்டாடி தீக்கிறாங்க. அவங்க வந்து முன்னாடியே ரஜினியை வந்து பயங்கரமா கொண்டாடுவாங்க. இப்போ வந்து இந்த வேட்டையனை இன்னும் பயங்கரமா மலேசியா, சிங்கப்பூர் வந்து எப்பவுமே தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய பேக் போனா இருக்கும். உலக நாடுகள்ல இது வரைக்கும் போகாத எல்லா நாடுகள்லயுமே வேட்டையனை ரிலீஸ் பண்றதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த அளவுக்கு vettaiyan வந்து ப்ரீ புக்கிங்ல மிகப்பெரிய இமாலய சாதனை படைச்சுக்கிட்டு இருக்குன்றத மறுக்க முடியாத உண்மை. இப்ப நம்ம ஒரு சில வீடியோக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். அதாவது rajinikanth வந்து ஏர்போர்ட்ல நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த நோ கமெண்ட்ஸ் சொன்னது வந்து பெரிய சர்ச்சையாக பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா. நான் அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்களை பழைய பிளாஷ்பேக் எல்லாம் நான் நிறைய பார்க்க ஆரம்பிச்சேன், நிறைய தேடி எல்லாம் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி rajinikanth வந்து ஏதாவது சந்தர்ப்பத்துல நோ கமெண்ட் சொல்லியிருக்காரா, அதுவும் குறிப்பாக சொல்ற மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயத்துல எங்கேயாவது நோ கமெண்ட் சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த தேடி பார்க்கும்போது ஒரு வீடியோ என் கண்ணில் சிக்கிச்சுங்க. அந்த வீடியோ நீங்க கூட பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த வீடியோல வந்து rajinikanth அவர்கிட்ட பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னா ஒரு பத்திரிகையாளர் கிடையாது, அவருடைய குருநாதரா இருக்கிற பாலச்சந்தர். பாலச்சந்தர் வந்து ஒரு விழா மேடையில, அதுவும் என்னன்னா எந்திரன் படத்தினுடைய விழா மேடைன்னு நினைக்கிறேன், அந்த விழா மேடையில அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறார். நான் வந்து என் மனசுல இருக்கிற கேள்வியெல்லாம் கேட்பேன், நீ மறைக்காம வந்து உண்மையை சொல்லணும், ஒருவேளை அந்த உண்மையை உனக்கு சொல்ல பிடிக்கலன்னு சொன்னா நீ நோ கமெண்ட் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் முதல்லயே அவருக்கு வந்து ஒரு சாய்ஸ் ஒன்று கொடுத்துட்றாரு rajinikanth அவர்களுக்கு. ரஜினிகாந்தும் ஓகே ரைட் அப்படின்னு சொல்லி உட்கார்றாரு. நிறைய கேள்விகள் கேட்கிறாரு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் வந்து ஸ்பான்டேனியஸா பதில் சொல்லிட்டே இருக்காரு. அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்டாரு, நீ எப்போவாவது அவமானப்படுத்தப்பட்டிருக்கியா, யாராலாவது அவமானப்படுத்தப்பட்டிருக்கியா, உனக்கு அவமதிப்பு ஏற்பட்டிருக்கா, எப்போது அவமதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி கேட்ட உடனே எல்லாரும் சைலண்டா, அந்த அரங்கமே சைலண்டா இருக்கு. இவர் பாலச்சந்தர் அவர்கள் அவர் முகத்தை பார்த்துட்டு இருக்காரு. அவர் மைக்கு பிடிச்சி ரொம்ப சிம்பிளா சொன்னார், நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த நோ கமெண்ட்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நாம் அவமானப்படுத்தப்பட்ட, இவரால் அவமானப்படுத்தப்பட்ட, இன்னாரால் நான் வந்து இது மாதிரி ஆச்சு எனக்கு, இவங்க தான் என்னை வந்து அவமரியாதை பண்ணாங்கன்னு யாரையோ ஒருத்தரை அவர் சொன்னாலும் அவர்களால் இப்ப எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இவர் மிகப்பெரிய உயரத்துல இருக்காரு, மிகப்பெரிய ஒரு உலகம் போட்டுகிற ஒரு நடிகரா இருக்காரு. எல்லா கோடிக்கணக்கான ரசிகர்களே அவர் வந்து வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து இந்தியா முழுமைக்கும் இருக்கிற எந்த அரசியல் தலைவர்கிட்டையும் இவர் நினைச்சாருன்னா உடனே போய் பேச முடியும், உடனே போன் போட்டு பேச முடியும். ரஜினிகாந்த்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அரசியல் செல்வாக்கும் வச்சிருக்காரு, தனிப்பட்ட சினிமா செல்வாக்கும் வச்சிருக்காரு. சோ அப்படி இருந்தும் அவர் வந்து அந்த இடத்துல வந்து அந்த கேள்விக்கு அவர் வந்து இல்ல இல்ல நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை தவிர்த்துட்டாரு. நான் இதுக்கு பதில் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லி. அது மாதிரி வந்து இன்னொரு கேள்வி ஒண்ணு கேட்டார். இன்னொரு கேள்வி என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, அதுவும் ரொம்ப முக்கியமான கேள்விங்க. அதாவது உனக்கு நிறைவேறாத ஆசை ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாருங்க. இந்த நிறைவேறாத ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டப்ப அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு பதில் சொல்லிட்டாரு. அவர் பதில் சொன்ன விதத்திலே உள்ளுக்குள்ள நிறைவேறாத ஆசை இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. என்ன காரணம்னா, அவர் ஆரம்ப காலகட்டத்துல வந்து சாதாரண நிலையில வந்து போராடிக்கிட்டு இருக்கும்போது பல பேரும் பல விதங்கள்ல அவருக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா அந்த காலகட்டங்கள்ல அவர் எதன் மீதாவது ஆசைப்பட்டிருக்கலாம், அவர் வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் மீது பயங்கரமா கிரேஸ் இருந்திருக்கலாம். அப்புறம் காலப்போக்கில் அவர் வந்து படிப்படியா வளர்ந்து அவர் வந்து இப்போ அவர் அந்த பேட்டியிலே சொல்லியிருப்பார், நான் வந்து இப்ப வந்து சிறைப்பறவையா தான் இருக்கேன், என்னால வந்து சுதந்திரத்தை நான் இழந்துட்டேன், ஃப்ரீயா என்னால எதுவும் செய்ய முடியாது. இப்ப நினைச்சேன்னா நான் வந்து பைக் ஓட்ட முடியாது, எனக்கு பைக் ஜாவா பைக் பிடிக்கும், பட் ஆனா இப்ப என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது, நான் போய் சாதாரண ஒரு டீ கடையில டீ கூட குடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து நான் வந்து இப்ப ரொம்பவே சிறைப்பறவையா தான் இருக்கேன், என்னுடைய சுதந்திரம், அந்த தனிப்பட்ட சுதந்திரம் வந்து பறிக்கப்பட்டது, இந்த ஃபேம்னால, இந்த புகழ்ச்சினால, இந்த மிகப்பெரிய ஒரு பேருனால எனக்கு அது பறிக்கப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில அவர் சொல்லியிருப்பாரு. இந்த ரெண்டு கேள்விகளுக்குமே பின்னாடியுமே மிகப்பெரிய விஷயங்கள்லாம் ஒளிஞ்சிருக்குங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, பாருங்க, ஆமா உங்க நிறைவேறாத ஆசை இருக்கான்னா, எனக்கு அந்த ஆசை இருக்கு, இந்த அவர் நினைச்சாருன்னா என்ன வேணா பண்ணலாமே, என்ன வேணா செய்யலாம். அவரு எந்த அதாவது போய் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், அதுவே சொல்லுவார் அவர், பாலச்சந்தர் அவர்களே அந்த இடத்துல சொல்லுவாரு, நீ போய் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட போலாம்னு நினைச்சீன்னா நீ இப்ப நினைச்சா கூட போய் சாப்பிட முடியாது, ஒரு காஃபி சாப்பிடணும்னு சாப்பிட முடியாது. ஏன்னா நீ நினைச்ச அந்த ஹோட்டல்ல கூட விலைக்கு வாங்கிடலாம், அவ்வளவு வசதி வாய்ப்புகள் நீ வச்சிருக்கிற. ஆனா அந்த ஹோட்டல்ல போய் உன்னால சாதாரணமா உட்காந்து போய் ஒரு காஃபியோ ஒரு டிஃபனோ சாப்பிட முடியாது. ஆனா அது உண்மைதான். இவருக்கு மட்டும் இல்லைங்க, பிரபலமா இருக்கிற பெரும்பாலானவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, சங்கடத்தை தான் கொடுக்குது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் ஒரு இன்ப சங்கடமாக அதை ஏத்துக்கிட்டு தான் போனோம், ஒரு வழி கிடையாது. அந்த அடிப்படையில வந்து ரஜினிகாந்த் வந்து நோ கமெண்ட் சொன்ன விஷயங்கள்லயும் இவ்வளவு விஷயம் வந்து உள்ள பொஞ்சிருக்கு அப்படின்றத நான் தேடி பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச விஷயம், அதை உங்களுக்கு சொல்றதுக்காக கொண்டு வந்தேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து இந்த வேட்டையினுடைய இந்த ப்ரொமோஷன் வேலைகளை இங்க வந்து லைகா நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப திருச்சியில பாத்தீங்கன்னா வந்து அந்த படத்துல நடிச்சவர்கள்லாம் வச்சு திருச்சியில ஸ்டார்ட் பண்ணி ஒரு இப்ப நீங்க எல்லா ஊர்கள்லயுமே வேட்டையனுடைய ப்ரொமோஷன் வந்து ஏதோ ஒரு இடத்துல யாராலவோ அதுல சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி வந்து படத்தை பத்தி டைரக்டர் நிறைய இடங்கள்ல பேசிட்டு இருக்காரு, நிறைய விஷயங்களை அவுட்புட்டை சொல்லிட்டே இருக்காரு. இவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் என்ன பண்ணாரு, நான் என்ன எதிர்பார்த்தேன், அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, படத்துல இன்டர்வல் பிளாக் எப்படி இருக்கும், ஏன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்லியிருக்காரு, ஆர்ட் டைரக்டர் இன்டர்வல் பிளாக் எப்படி இருக்கும், கிளைமாக்ஸ் எப்படி இருக்கும்னா பல இடங்கள்ல பல விஷயங்கள் வந்து படத்தை பத்தின எதிர்பார்ப்பு அதிகப்படியான கூடுதல் பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ போதாக்குறைக்கு ப்ரீ புக்கிங்லயும் வந்து பயங்கரமா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு, ப்ரீ பிசினஸ்லயும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. ஸோ vettaiyan வந்து நிச்சயமா எதிர்பார்க்கிற தொகை முதல் நாள் கலெக்ஷன் ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பீட் பண்ணுமா அப்படின்னா நிச்சயமா அதுக்கு வாய்ப்புகளை இப்ப தானா உருவாயிட்டு இருக்கு. இப்ப நம்ம எப்பவுமே சொல்றது வந்து ஆரம்பத்தில் அதான் சொல்லுவோம், இப்போ அதான் சொல்றேன். எனக்கு இந்த 1000 கோடி அடிக்கும் 2000 கோடி அடிக்கும்ன்றதெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் முந்தைய படங்கள், இவருடைய முந்தைய படங்கள் இருக்குல்ல, அந்த படங்களுடைய வருமானத்தை விட வசூலை விட நிச்சயமா இது கூடுதலாகத்தான் போகும் அப்படின்றது தான் இப்ப கடந்து வருகிற சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஓகே, எனிவே எப்படினாலும் படம் வந்து வெற்றி பெற்று தயாரிச்சவங்களுக்கு பணம் வந்தா சந்தோஷம்தான். இது வேட்டையினுடைய நிலைமை. இப்போ வந்து இன்னொரு நடிகர் வந்து நான் சினிமாவில இருந்து நான் வந்து விலகி அரசியலுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்ற நடிகர் வந்து விஜய். அவர் வந்து 27ஆம் தேதி, இந்த மாதம் 27, வருகிற மாதம் 27ஆம் தேதி அவர் வந்து ஒரு மாநாடு ஒன்று நடத்துறாரு நம்ம விக்கிரவாண்டியில. அந்த மாநாடு சம்பந்தமாக ஒரு ஒரு மாவட்டத்திலையும் போய் ரசிகர்களை சந்திச்சு நீங்க எல்லாம் மாநாட்டுக்கு வாங்க, நீங்க எல்லாம் மாநாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்குது யாருன்னா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் pussi anand. அப்படி போய் வந்து ஒரு ஊர்ல போய் அவர் பேச போயிருக்காரு. அந்த ஊர்ல பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சகோதரி திடீர்னு உள்ள புகுந்து வந்து அவங்க வந்து சொல்றாங்க, நீங்க வந்து என்னுடைய தம்பி வந்து இந்த கட்சியும் போய் வீணா போயிட்டான், நடுத்தருவில் எங்க குடும்பம் நிக்குது, எந்த பதவியும் கொடுக்கல, அவனை இந்த மாதிரி நீங்க வேஸ்ட் பண்ணிட்டீங்க, அவனால நாங்கெல்லாம் வந்து நடுத்தருக்கு வந்துட்டோம்னு சொல்லி பயங்கரமா கொந்தளிச்சு பேசியது வைரலானதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி பேசும்போது அவங்களுக்கு பதில் சொல்லவே முடியல புசி ஆனந்தால. அவர் வந்து நான் வந்து கும்பகோணம் போனோமா, நான் வந்து மதுரை போனோம், நான் திருச்சி போனோம், அந்த ஊருக்கு போனோம், இந்த ஊருக்கு போனோம்னு பட்டியல் வாசிக்கிறார். தவிர இந்த சகோதரி சொன்ன அந்த விஷயத்துக்கு எதிர்கேள்வி கேட்ட விஷயத்துக்கு அவரால் நேரடியாக பதில் சொல்ல முடியாம தடுமாற்றத்துல அந்த அந்த அரங்கத்தை விட்டு அவர் வந்து கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் நலத்திட்ட உதவிகள்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க பொழுது அந்த நிகழ்ச்சி எதுவும் நடக்கல. ஸோ அவர் வந்து அந்த உடனடியாக அந்த இடத்த விட்டு அவர் கடந்து போயிட்டார். இன்னொரு ஒரு பெரிய சிக்கலையும் அவர் வந்து இன்னொரு ஊர்ல பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு ஊர்ல நீங்க அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்களேன்.
ஒரு கடையில நம்ம நிர்வாகி பாத்தீங்க அப்படின்னா எனக்கு லீவு போன முதலாளி 26, 27 அந்த நேரம் எவ்வளவு ஒரு முக்கியமான நாள், நீ லீவு கேட்கிற அப்படின்னு. முதலாளி நான் உன்கிட்ட 18 வருஷமா வேலை செஞ்சு நிற்கிறேன், எனக்கு 2 நாள் லீவு கொடுத்துரு அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல அப்படின்னா நீ பண்ணினா உனக்கு போனஸ் கொடுக்க மாட்டேன், வேலையை விட்டு எடுத்துருவேன்னு. நீ வேலையை விட்டு எடுத்தா நான், நீ போனஸ் கொடுத்தானா என் தலைவன் தளபதி, என் தலைவர் தளபதியை நான் போய் பார்க்கணும், உன் வேலையும் வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே.
அந்த வீடியோ வந்து என்னன்னா இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோ அவர் வந்து ரசிகர்கள் மத்தியில பேசுறாங்க. பேசும்போது சொல்றாங்க, 27ஆம் தேதி மாநாடு இருக்கு, அதனால நீங்க 26, 27 வந்து நீங்க வேலை பார்க்குற நிறுவனங்கள்ல போய் லீவு கேளுங்க, இந்த மாதிரி நான் வந்து முக்கியமா மாநாட்டுக்கு போனா லீவு கொடுங்கன்னு கேளுங்க. ஒருவேளை வந்து இந்த முக்கியமான நாள், ஏன்னா தீபாவளி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீபாவளி 2 நாள் தீபாவளி வரும். ஸோ முக்கியமான நாளுக்கு முன்னாடி லீவு கேட்கிறப்பா, லீவு எல்லாம் தர முடியாதுன்னு சொன்னா, நீ லீவு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் மாநாட்டுக்கு நான் போறது உறுதி, உன் லீவ் உன் வேலையும் வேணாம், உன்னோட லீவும் வேணாம், நான் வந்து மாநாட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பி வரணும்னு சொல்லி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசுறாரு. இது சரியா? இதை நீங்க பாத்துக்கிட்டு இருக்க நீங்களே முடிவு பண்ணுங்க. ஒரு கட்சி என்பது அந்த தொண்டர்களை அரவணைத்து தொண்டர்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கூடுமான வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும். இல்லையா நீங்க எதுவுமே பண்ண கூட வேண்டாம், உங்களை கொண்டாட வச்சுட்டு அவன் அவன் வேலையை பார்க்க விட்டாலே போதும், அவன் குடும்பம் அவனுக்கு ஒண்ணு இருக்கும். இப்ப நீங்க இவர் சொல்ற உத்வேகத்துல ஆர்வத்துல அவன் வந்து 2 நாள் லீவு போட்டு அவன் கிளம்பி வரான். கிளம்பி வரவனுக்கு வரும் வழியில ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இல்ல அந்த இடத்துக்கு வந்துட்டு திரும்பி போன பிறகு அந்த இடத்துல வேலை கொடுத்தவர் வந்து உனக்கு வேலை தரமாட்டான் போன்னு சொல்லிட்டா அந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை pussi anand சரி பண்ணுவாரா? ஏன்னா இதுக்கு விஜய் குறை சொல்ல முடியாது. நம்ம இது பண்றது பூரா ஆர்வத்துல இந்த மாதிரி ஏதாவது வந்து லூஸ் டாக் விடுறது, தப்பு தப்பா பேசுறது, ஒரு அடிப்படையில அரசியல்னா என்னன்னு புரிதலே இல்லாத ஒருத்தர்கிட்ட பெரிய பொறுப்பை கொடுத்தது தான் மிக மிக மோசமான நிலைமைக்கு காரணம். ஏன் விஜய் வந்து நிறைய சிக்கல்ல மாட்டுறாருன்னு இப்ப தெரியுதா உங்களுக்கு? விஜய் நிறைய சிக்கல்ல மாட்டினதுக்கு வேற யாரும் காரணம் கிடையாதுங்க. அவரை வந்து கேலி கூத்தாக விஜயை வந்து கொண்டு போய் நிப்பாட்டி முச்சந்தில நிப்பாட்டுறதுக்கு முக்கியமான பங்கு வந்து pussi anand கிட்ட தான் இருக்கு. இந்த மாதிரி போய் பேசலாமா? அவர் பொது வெளியில நீ வேலைக்கு போவாத, ஏன் மாநாட்டுக்கு வா கிளம்பி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? இது தகுமா? முதல்ல ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா இது? அப்ப இதை சுட்டி காட்டினா நம்ம விஜய் ஹேட்டர்னு சொன்னா உங்களை என்ன செய்யறது? நான் அதுக்கு வந்து தற்கொலை ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, கூச்சல் போடுறாங்க, ஏ பயங்கரமான்றாங்க. என்னங்க புரிஞ்சுக்கிறீங்க? உங்களுக்கு குடும்பம் குட்டிலாம் இல்லையா? நீங்க மாநாட்டுக்கு போக வேணாம்னு சொல்ல, நீங்க மாநாட்டுக்கு தாராளமா போங்க, ஆனால் அதற்கான சூழலை உருவாக்கிட்டு போங்க.
இவர் சொல்றாருன்றதுக்காக நீங்க வந்து உங்க மேனேஜர் கிட்டயோ இல்ல நீங்க வேலை பார்க்குற வேலை ஸ்தலத்திலயோ உங்க வேலையை வீரத்தை காமிச்சீங்கன்னா அப்புறம் திருப்பி போய் சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்க? இன்னொரு வேலையை தேடுவீங்களா? பெரும்பாலான நிறுவனங்கள்ல இப்ப வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு. அது ஒரு பழமொழிங்க, குதிரைக்கு கொம்பு இருக்கான்னு கேட்காதீங்க எனக்கு, அது ஒரு பழமொழி. வேலை கிடைக்கிறது அரிதா இருக்கு. அந்த மாதிரி இடத்துல அதுவும் இன்னும் ஒரு 2-3 நாள்ல பண்டிகை வரப்போது, மாநாட்டுக்கு பிந்தைய நாள்ல நீங்க போனஸ் கூட தர தேவையில்ல, போனஸ் கொடுக்கலன்னா போனா போயிட்டு போகுது, ஆனா நான் மாநாட்டுக்கு போவேன்னு சொல்லி நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. போனஸ் கிடைக்கலன்னா pussi anand எல்லார் வீட்டுக்கும் போனஸ் கொடுப்பாரா? அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு போனஸ் வேணான்னு தூக்கி போட்டு வரக்கூடிய ரசிகனுடைய இல்ல அந்த தொண்டனுடைய எல்லாருக்கும் கூப்பிட்டு, ஏப்பா நீ உனக்கு போனஸ் எவ்வளவு வரணும், இந்தா நீ வந்து அங்க வாங்கல, உனக்கு கொடுக்கல, நான் தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லி இவரு வந்து கை காசு கொடுப்பாரா? இல்ல கட்சி வந்து போனஸ் தருமா? என்னங்க பேசுறாரு அவரு? ரொம்ப தப்பா இருக்குங்க. இந்த மாதிரியான அரசியல் செயல்பாடுகள் வந்து விஜய் கட்சிக்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தும். சத்தியமா இதெல்லாம் நல்ல விஷயமாவே இது கிடையாது. இது ரொம்ப தப்பான ஒரு அணுகுமுறை. அரசியல் பாலபாடம் எடுக்கிற நேரத்துல உங்களுக்கே பாடம் எடுக்கணும் போல இருக்க. எப்படி பேசணும், என்ன பண்ணணும், எந்த கருத்தை சொல்லணும், யாரை யார்கிட்ட என்ன சொல்லணும்ன்றதெல்லாம் முதல்ல இந்த தலைவர்கள்னு சொல்ற ஆளுங்களுக்கு வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும் போல இருக்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நல்ல வேளை விஜய் வந்து இந்த மாதிரி எதுவும் வந்து கருத்துலன்னு சொல்லாம ரொம்ப அழகா கிளவரா தப்பிச்சு போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான செயல்கள் தான் ரொம்ப குறிப்பா பார்க்கப்படுது. அதை தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன். உடனே விஜய்க்கு வந்து எதிரான கருத்தையே தேடி பிடிச்சி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி யாரும் வந்து பொங்கிட்டு வந்துடாதீங்கப்பா. இன்னொரு நல்ல தகவலையும் சொல்றேன் கேட்டுங்க. இப்ப அவருடைய கொடியில யானை இருந்துச்சு இல்லையா, உடனே யானை சின்னத்தை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தல் கமிஷனுக்கு கடிதம் எழுதினாங்க. அது வந்து எல்லாரும் யானை சின்னத்தை யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரே பரபரப்பெல்லாம் கிளம்பிச்சு. அப்புறம் அது ஆப்பிரிக்க யானை, இந்திய யானை இல்லை என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ தேர்தல் கமிஷன் பதில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பா கொடியில எந்த விஷயத்தை யூஸ் பண்ணாலும் தேர்தல் கமிஷனுக்கு பொறுப்பு இல்லை, நாங்க அதுல தலையிடவே மாட்டோம். ஆனால் யானை சின்னத்தை பயன்படுத்தி அவங்க ஓட்டு கேட்டாங்கன்னா தேர்தலில் அவங்க நிக்கிறதுக்காக ஒரு சின்னம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த சின்னமா எங்களுக்கு யானையை கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா கொடுக்க மாட்டோம். மற்றபடி கொடியில அவங்க என்ன யூஸ் பண்ணாலும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா வந்து அழகா தேர்தல் கமிஷன் விளக்கம் கொடுத்துருச்சு. விஜய் ரசிகர்கள் இதை வச்சு குஷி ஆயிட்டாங்க, விஜய் தொண்டர்கள். ஆகா நம்ம கொடி பிரச்சனை தீர்ந்துருச்சு. இப்ப இன்னொரு பிரச்சனை அதுக்குள்ள இருக்கு. அது வந்து நிச்சயமா இதுவே தீர்ந்துருச்சு. ஒரு அகில இந்திய கட்சி அது பகுஜன் சமாஜ் கட்சி, அந்த கட்சியினுடைய பிரச்சனையே தீர்ந்துருச்சுன்னும் போது நாங்க வந்து எங்களுடைய கொடிதான் சொல்லி எங்க கலர் கொடின்னு சொல்லி ஒரு சாதி கட்சி வேற சொல்லியிருக்காங்கல்ல, இவங்க விஷயங்கள்லாம் எடுபடுமான்றதெல்லாம் பெருசா தெரியல. ஓகே, எனிவே இப்போ 27 மாநாடை நோக்கி அவர் நடந்துகிட்டு இருக்காரு. அந்த நகரும் போது இந்த ஊர் ஊரா போய் பேசிக்கிட்டு இருக்க புசியா இருந்து இருக்கிற பேரையும் கெடுக்காம வந்தாருன்னா சரி, பார்க்கலாம் இனிமே அவர் என்ன பண்ண போறாருன்றது. இது அவருக்கு யாராவது உணர்த்துவாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணுவோம். மீண்டும் நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.